அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசி நேயர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இந்த குரு பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்டங்களில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியனும் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாங்க. ரிஷபராசியில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், மகரத்தில் சந்திரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் செவ்வாய், புதன், ராகு ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கார்த்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோஹிணி மிருகஸ்ரீஷம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவானுடைய ஜென்ம ராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இதுவரை உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசியில் அடியெடுத்து வைக்க இருக்கிறாருங்க. நவகிரகங்கள்ல சுபகிரகமாக விளங்கும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதி ஆவாருங்க. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகை கிரகம் ஆவாருங்க. ஜென்ம ராசியில் குரு வரும்போது நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிக்க இயலாதுங்க. செலவு கொஞ்சம் கூடுதலாகவே தாங்க இருக்கும். வீண் விரயங்கள்ல இருந்து விடுபட வேண்டுமானால் அந்த விரயங்களை சுப விரயங்களாக மேற்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல பழைய சொத்துக்களை விற்றுவிட்டு புதிய சொத்துக்களை வாங்குவதில் கவனம் செலுத்துவீங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவானுடைய சஞ்சாரம் ஜென்ம ராசி சஞ்சாரம் நிகழக்கூடிய இக்காலகட்டங்களில் இடமாற்றம் இனிமை தருங்க. வெளிநாடு அல்லது வெளி மாநிலங்களில் பணிபுரியும் யோகம் ஒரு சிலருக்கு உண்டுங்க. ஆரோக்கியத்திற்காக அதிக செலவிடும் சூழ்நிலை உருவாகலாம் என்பதால சற்று ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. அது மட்டுமில்லாம இந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 5, 7, 9 ஆகிய இடங்களில் பதியுதுங்க. எனவே அந்த இடங்கள் எல்லாம் புனிதமடைகிறது. அந்த வகையில ஐந்தாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதால பூர்வ புண்ணிய ஸ்தானம் வளம் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. புத்திரஸ்தானமாகவும் ஐந்தாம் இடம் கருதப்படுவதால பிள்ளைகளுடைய சுபகாரிய பேச்சுகள் கை கூட இருக்குதுங்க. படித்து முடித்த பிள்ளைகளுக்கு நல்ல வேலையும் அமைய இருக்குது. முன்னோர் கட்டி வைத்து சிதிலமடைந்த ஆலயங்களை திருப்பணிகள் செய்து குடும்பங்களுக்கு நடத்துவதற்கான வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு இந்த தருணங்கள்ல கிடைக்க இருக்குதுங்க. தேக பலமும் தெய்வ பலமும் உங்களை வழி நடத்தி செல்லும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை என்பதை குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல குரு பகவானுடைய ஏழாம் பார்வை என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்று பார்க்கும்போது குரு பார்வை ஏழாம் இடத்தில் பதிவால் சுப செலவு அதிகரிக்குங்க. துணிவும் தன்னம்பிக்கையும் கூடுங்க. மங்கள ஓசை மனையில் கேட்கும் கூடிய ஒரு தருணமா இந்த குரு பெயர்ச்சி அமைய இருக்குது. திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை வழியே நன்மை வந்து சேர இருக்குதுங்க. மனக்கசப்புகள் மாறுங்க. வெளிநாடு முயற்சிகள்ல ஆர்வம் காட்டி அவற்றில் வெற்றி காண இருக்கீங்க. குடும்பத்தில் மூன்றாம் நபரின் குறுக்கீட்டால் வந்த பிரச்சனை அகல இருக்குதுங்க. சகோதரர் வழியில் முன்னேற்றம் கிடைக்க இருக்குது. பணிபுரிபவர்களுக்கு நல்ல நிறுவனங்கள்ல இருந்து அழைப்புகள் வரலாங்க. மேலதிகாரிகளிடம் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுக்கு குரு பகவானுடைய 9ஆம் பார்வையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை குரு பார்ப்பதால பணவரவு திருப்தி தரும் விதமா அமைய இருக்குதுங்க. குடும்ப ஒற்றுமை பலப்படுங்க. கொடுக்கல் வாங்கல் சுமூகமாகுங்க. உடன் இருப்பவர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து கொடுக்க இருக்காங்க. அதே போல கூட்டு முயற்சிகள்ல இருந்து விலகி தனித்து இயங்கலாமா என்று யோசிக்க இருக்கீங்க. இதுவரை பாக பிரிவினைகளுக்கு ஒத்து வராத உடன்பிறப்புகள் இப்பொழுது உடன்படுவாங்க. பணிபுரியும் இடத்தில் ஊதிய உயர்வும் கேட்ட சலுகைகளும் கிடைக்கலாங்க. கண்ணியம் மிக்க நண்பர்கள் கை கொடுத்து உதவக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. கடன் சுமை பாதிக்கு மேல் குறையுங்க. இதனால் மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய சஞ்சாரத்தின் காரணமாக நட்சத்திர பாதசாரத்தின்படி என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திர காலில் சூரியனுடைய சஞ்சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது தாய் வழி ஆதரவு அதிகம் கிடைக்க இருக்குதுங்க. பூர்வீக சொத்துக்களை விற்றுவிட்டு புதிய சொத்துக்களை வாங்குவதில் நீங்கள் ஆர்வம் காட்ட இருக்கீங்க. குறிப்பா மாமன் மைத்துனர் இடையே இருந்த மனக்கசப்புகள் மாற இருக்குதுங்க. தொழில் முன்னேற்றம் கருதி புதிய பங்குதாரர்களை இணைத்து கொள்ள இருக்கீங்க. நீண்ட காலமாக தீர்க்கப்படாத ஒரு சில பிரச்சனைகள் இப்பொழுது முடிவுக்கு வர இருக்குது. பொருளாதாரத்தில் இருந்த தேக்க நிலை மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ரோஹிணி நட்சத்திர காலில் சந்திர சஞ்சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது நினைத்த காரியத்தை நினைத்தபடியே செய்து முடிக்க இருக்கீங்க. குடும்ப முன்னேற்றம் அதிகரிக்க இருக்குதுங்க. கடுமையாக முயற்சித்தும் முடிவடையாத காரியங்கள் இனி படிப்படியாக நடந்தேறுங்க. பெண் பிள்ளைகளுடைய சுப சடங்குகள் நடைபெற்று மகிழ்ச்சியை உருவாக்குங்க. தொழிலில் மேல் முதலீடு செய்ய கேட்ட இடத்தில் தொகை கிடைக்குங்க. நண்பர்கள் மூலம் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேர இருக்குது. இடம் விற்பனை செய்த தொகையை கொண்டு புதிய வியாபாரத்தை விருத்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் குரு பகவானுடைய இந்த சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் போட்டிகளை சமாளித்து வெற்றி காணக்கூடிய ஒரு நேரமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேரும் வாய்ப்பும் உருவாக இருக்குது. ஒரு சிலருக்கு பணி ஓய்விற்கு பிறகும் பணி நீட்டிப்பு கிடைக்கலாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. அதே போல குரு பகவான் மிருகசிரீஷ நட்சத்திர காலில் செவ்வாய் சஞ்சாரத்தில் குரு சஞ்சரிக்கும் போது வாழ்க்கை துணை வழியே பெரும் விரயங்கள் ஏற்படலாங்க. வைத்திய செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இது போன்ற நேரங்கள்ல மிகுந்த கவனத்தோடு செயல்படுங்க. இடமாற்றம் வீடு மாற்றம் அவ்வளவு இனிமை தராதுங்க. எதிர்மறை சிந்தனைகள் தோன்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. கடன் சுமையால் இடம் வீடுகளை விற்க நேரிடுங்க. தொழிலில் பணியாளர்களால் தொல்லை ஏற்படக்கூடுங்க. பணப்பொறுப்பு ஏற்றவர்கள் பிரச்சனைகளை சந்திக்க விட்டுடுங்க. மனம் வருந்தும்படியான செயல்கள் நடைபெறக்கூடிய ஒரு நேரமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. இக்காலத்தில் குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் தான் உங்களை கரையேற்றும் என்பதால உங்களுடைய குலதெய்வத்தை பிடித்துக் கொள்வது மிக மிக நல்லது. அதே போல ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் குரு சஞ்சரிக்கும் காலத்தில் ராகு கேது பெயர்ச்சியும் நிகழ இருக்குது. அதாவது 26/4/2025 அன்று கும்பராசிக்கு குரு ராகுவும் சிம்மராசிக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறாங்க. 10ஆம் இடத்தில் ராகு சஞ்சரிப்பதால் தொழில் வளம் சிறப்பாக இருக்குங்க. தொல்லை தந்த எதிரிகள் விலக இருக்காங்க. புதிய முடிவு எடுப்பதில் இருந்த தயக்கங்கள் அகல இருக்குதுங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதலான லாபம் கிடைக்க இருக்குதுங்க. சமூக பணியில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்க இருக்குது. கேதுவினுடைய பலத்தால் சேமிப்புகள் கரையலாங்க. நல்ல சந்தர்ப்பங்கள் ஒன்றிரண்டை நழுவ விடுவதற்கான சூழ்நிலை அமை இருக்கு என்பதால சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் நிகழ இருக்கும் இடமாற்றம் இனிமை தருவதாக அமையுங்க. கடன் சுமை குறையுங்க. கணவன் மனைவிக்கும் நெருக்கம் அதிகரிக்குங்க. ஆன்மீக பயணங்கள் வாழ்க்கையை வளமாக்கும். குருவினுடைய வக்ர காலத்தில் வளர்ச்சி அதிகரிக்குங்க. உங்களுடைய பெயரிலேயே சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. வாகன மாற்றம் செய்ய முன்வர இருக்கீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. பணிபுரியும் பெண்மணிகளுக்கு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும் விதமா அமைய இருக்குதுங்க. ரிஷபராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இல்லத்து பூஜை அறையில் காலை வாகனத்துடன் இருக்கும் சிவன் சக்தி படத்தை வைத்து வழிபட்டு வாருங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.